Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட் 22வது தேர்வு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 21 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. நம்மளோட பிளேலிஸ்ட்டில் TNUSRB SI அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னா சைடில் ஒரு நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஷின் சொன்னோன்னே ஆன்சர் என்ன அப்படின்றத நோட்டில் எழுதிருங்க. நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணிவிட்டு ஒரு மதிப்பெண்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டில் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை எழுதணும். வாங்க பார்க்கலாம். பொதுத்தமிழ் தேர்வு 22. இதுக்கான போர்ஷன் பார்த்தோன்னா 10ஆம் வகுப்பில் இயல் 3 மற்றும் 4. சிறுவர் நாடோடி கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கி. ராஜநாராயணன் அவர்கள். கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அந்தமிக்கும் போது அரிசி வரும். இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் காளமேக புலவர் என அழைக்கப்படக்கூடிய வரதன் என்னும் இயற்பெயர் கொண்டவர். சந்த கவிமணி இது யாருடன் தொடர்புடையது? உங்களுக்கான கேள்வி, ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 9 வகைப்படும். தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். பாய்ச்சல் என்னும் வட்டார வழக்கு சொல்லின் தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் பாத்தி. அசையி என்னும் சொல்லுடைய இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சொல்லிசை அளபடை. ஈ அப்படின்னு வந்தாலே சொல்லிசை அளபடை தான் வரும் கண்டிப்பாக. அசையி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் இலைப்பாரி. நன்மொழி என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பண்பு தொகை. நன்மை மொழின்னு வரும், மை விகுதி வந்தாலே அது பண்பு தொகை தான். வாழை இலையை விருந்து வைக்கும் மினசோட்டா தமிழ் சங்கம் எங்கு உள்ளது? ஆன்சர் அமெரிக்காவில் உள்ளது. மாறநாயனார் சிவபெருமானுக்கு விருந்து அளித்த செய்தியினை கூறும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். பெரிய புராணம் நூலுடைய ஆசிரியர் யார்? உங்களுக்கான கேள்வி. கலிங்கத்து பரணி என்பது கலிங்கர்கள் தோற்று ஓடுவதாக ஜெயங்கொண்டார் அவர்கள் எழுதியிருப்பார். இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போல இதன் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதிதாசனின் மாணவர் வாணிதாசன். 11வது கேள்வி. 10 கேள்விகள் பார்த்திருக்கோம். 11. கடும்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன?
கடும்பு என்பது சுற்றத்தை குறிக்கும். பொம்மல் என்பது சோறை குறிக்கும். திருவள்ளுவர் எந்த இயலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தை அமைத்திருக்கிறார்? ஆன்சர் இல்லறவியல். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று எந்த நூலில் ஔவையார் பாடியுள்ளார்? ஆன்சர் கொன்றைவேந்தன். மூதுரையில் 31 பாடல்கள் உள்ளது. கேட்ட பாடல். இதில் கேட்ட என்னும் எச்சுவினை பாடல் என்னும் வினைச்சொல்லை கொண்டு முடிந்துள்ளது. சரியா தவறா? ஆன்சர் தவறு. காரணம் பெயர்ச்சொல் வரணும். பாடல் என்பது பெயர்ச்சொல். அன்று அவன் அசையி என்னும் சொல், அந்த வரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாடல் வரிகள் வந்து எந்த நூல்? ஆன்சர் மலைப்படுகடாம். அசையி அப்படின்னா இளைப்பாரி செல்லுங்கள் அப்படின்னு வழிகாட்டுற மாதிரி வந்து இது வந்து அமைஞ்சிருக்கும். மலைப்படுகடாம் தான் நம்ம வந்து கூத்தராற்றுப்படை அப்படின்ற பெயராலையும் அழைப்போம். முதுமொழி காஞ்சி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். கெளி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சொல்லிசை அளபடை. ஈன் முடிஞ்சால் சொல்லிசை அளபடை. 17வது கேள்வி. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறக்க மறக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு என்று கூறியவர் யார்? ஆன்சர் அம்சப்பிரியா. ஜெயங்கொண்டார் யாரிடம் பணிபுரிந்தார், எந்த மன்னன் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த நாட்டில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது? இப்போ நிறைய நாடுகள் இருக்குது. ஸோ வந்து இங்கே புக்கில் வந்து எந்த நாடை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வி. ஆன்சர் சீனா. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எதன் அடிப்படையில் பேரண்டம் உருவானத அந்த சான்றுகளை வந்து விளக்கினார்? ஆன்சர் கணிதவியல். ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகளில் பொருந்தாதது எது? ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. காரணம் இது மூணுமே வந்து பொருந்தும். இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 20 மார்க்குக்கு எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.